அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, ஆங்கிலத்துல Kinetic Theory of Gases அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு வாயுவின் வெப்பநிலை மைனஸ் ஐம்பது டிகிரி சி, அதன் சராசரி இருமடி மூல வேகத்தை விஆர்எம்எஸ் சொல்லுவோம் இல்லையா, மூன்று மடங்கு அதிகரிக்க வேண்டும் எனில் வாயுவின் வெப்பநிலை எவ்வளவு இருக்க வேண்டும்? இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரி சி, மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கே அதாவது கெல்வின், இருநூற்றி இருபத்தி மூணு கே, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது டிகிரி சி, இந்த மாதிரி நாலு விதங்கள் கொடுத்திருக்காங்க. எது ஆன்சர் நம்ம பார்க்கலாம். விஆர்எம்எஸ் என்பது ஃபார்முலா முன்னாடி ஒரு மூன்று ப்ராப்ளத்துக்கு முன்னாடி நம்ம முன்னால் முன்னாடி பார்த்தோம். V R M S is equal to square root of three R T by M. இப்போ ஆறுங்கிறது மாறிலி, எம்ங்கிறது மாலிகுலர் வெயிட், மூலக்கூறு நிறை அப்படிங்கும்போது மொத்தத்தில் அதுல நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா விஆர்எம்எஸ் என்பது ஸ்கொயர் ரூட் ஆஃப் டி டெம்பரேச்சருக்கு, வெப்பநிலைக்கு, வெப்பநிலையின் வர்க்க வர்க்க மூலத்திற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இப்போ V R M S is directly proportional to root root T, square root of T. அப்போ that is V one by V two is equal to square root of T one by T two. இந்த ஒன்றாவது சமன்பாடு வச்சுக்குவோம். வி ஒன்ங்கிறது என்ன சார்? தொடக்க வேகம், அது அதாவது மைனஸ் ஐம்பது டிகிரி சியில், ஸோ we one C, அதை விங்கிறது. இறுதி வேகம் வந்து we do, அது எப்படி வச்சுக்கலாம்? ஃபோர் வின்னு சொல்லுவோம். ஏன்னா வில இருந்து மூணு மடங்கு அது இருந்துச்சு, அப்போ மூணு பிளஸ் ஒன்று நாலு வி. சரியா சார்? தொடக்க வெப்பநிலை எவ்வளவு? டி ஒன், அது எவ்வளவு சார்? மைனஸ் ஐம்பது டிகிரி சி. அப்போ கெல்வின் எழுதுன கெல்வின்ல தான் இந்த ஃபார்முலா படி நம்ம டெம்பரேச்சர் எழுதணும் இல்லையா? ஸோ மைனஸ் ஐம்பது பிளஸ் டூ இருநூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கிட்டு இரநூற்றி எழுபத்தி மூணு. இப்போ இறுதி வெப்பநிலை எவ்வளோ சார்? டி டூ, அதை டீன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா டி ஒன் நம்ம தெரிஞ்சு போச்சு, இதை டீன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ இந்த இந்த ஒன்றாவது சமன்பாட்டில் இதை பிரதிவிட்டோம் என்றால் V one by V two is equal to V by நான்கு வி. வியும் வியும் அடிச்சா கூட ஒன்று பை நாலு என்று நமக்கு கிடைக்கும். எவ்வளவு சார் சமம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருநூற்றி இருபத்தி மூணு டிவைடட் பை கேபிட்டல் டி. டியின் மதிப்பு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று பை நாலு is equal to square root of, அதாவது வர்க்க மூலம் சொல்லுவோம் இல்லையா, two twenty three divided by T. இப்போ ரெண்டு பக்கமும் வர்க்கம் காண, ஒன்று பை நாலு வர்க்கம் ஸ்கொயர் பண்ண வரும், வர்க்கம் வேண்டாம், ஒன்று பை பதினாலு. இங்கே வர்க்கத்தை வர்க்க மூலத்தை எடுத்துட்டா இருநூற்றி இருபத்தி மூணு பை டி. இப்போ டி அந்த சைடு கொண்டு வந்துருங்க, பதினாறு இந்த பக்கம் போகும்போது மேலே போயிடும். ஸோ டி is equal பதினாறு இன்ட்டு டூ டுவெண்ட்டி த்ரீ, இரநூற்றி இருபத்தி மூணு பை நாலு நாற்பத்தெட்டு நாலு ரெண்டு பை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி இப்படியே போட்டால் மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு கே. சரியா? அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டுங்கிற நம்பர் எங்க கொடுக்கல. அப்ப என்ன செய்யலாம்? சியா மாத்தி பார்ப்போம். மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தெட்டு மைனஸ் இரநூற்றி எழுபத்தி மூணு it's equal to எட்டு மூணு பதினஞ்சு பதினாறு ஏழு பன்னெண்டு. ஸோ மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு டிகிரி சி. ஸோ வாயுவின் வெப்பநிலை மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரி சி ஆக உயர வேண்டும். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். சரியா? ஸோ இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு வந்து இதே வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.